அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு tnpsc பொதுத்தமிழ் முந்தைய ஆண்டுக்கான வினாவிடை, அதில் முந்தைய video வுக்கான தொடர்ச்சியை பார்க்க போகிறோம். 76 கேள்வி எண் 76, பதினெண் என்றால் என்பது 4 விடை கொடுத்துருக்காங்க. 18, 20, 11, 17. பதினெண் என்றால் ஏ 18, அதுதான் சரியான விடை. 77 கேள்வி எண் 77, இனியவை 40 என்ற பாடலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை பி பூதஞ்சேந்தனார். 78 பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும் இவ்வடியில் பூவையும் என்பது டேஸ் குறிக்கும். பூவையும் சொல்லக்கூடியது நாகணவாய் பறவைகளை குறிக்கும். சரியான விடை சி நாகணவாய் பறவைகள். 79 உத்தரகாண்டம் எழுதியவர். 79 உத்தரகாண்டம் எழுதியவர். இதற்கான சரியான விடை ஏ ஒட்டக்கூத்தர். 80 கேள்வி எண் 80, பாடை மாக்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் யாவர்? இதற்கான சரியான விடை பி பல மொழி பேசும் மக்கள். பல மொழியை பேசக்கூடிய மக்கள், பி என்பது சரியான விடை. இது மணிமேகலை நூலில் வரக்கூடிய ஒரு பகுதி. 81 பொருத்துக. இது நூல் நூலாசிரியர் கொடுத்துருக்காங்க. மணிமேகலை சீத்தலை சரியான விடை சீத்தலை சாத்தனார். சிலப்பதிகாரம் சரியான விடை இளங்கோவடிகள். பெரிய புராணம் சேக்கிழார். திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். இப்போது 2 4 1 3 சரியான விடை. பி 2 4 3 3 சரியான விடை. 82 கேள்வி 82, முடிகெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது என அழைக்கப்படும் காப்பியம் எது? சரியான விடை டி சிலப்பதிகாரம். 83 ஓங்கு தண்பனை சூழ் தீபவனத்தை நீபவனத்தை நீத்து ஒருபோதேனும் இவ்வடியில் நீமவனம் என்பது. அதற்கான சரியான விடை கே கடம்பவனம். 84 பாரதியார் பாடிய பாடல்களுள் ஒன்று. இதற்கான சரியான விடை சி குயில்பாட்டு. 85 வாலெங்கே நீண்டு எழுந்த வல்லுகிரெங்கே என தொடங்கும் இரட்டுற மொழிதல் பாடலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை சி கவி காளமேகம். 86 சரியானதை கண்டறிக. இதில் 4 தொடர் கொடுத்துருக்காங்க. மனோன்மணியத்தின் கிளைக்கதை சிவகாமியின் சபதம். இன்னொன்று, நூலின் தொடக்கத்தில் கடவுள் வாழ்த்துடன் தமிழ்த்தாய் வாழ்த்தும் இடம்பெற்றுள்ளது. 3 எளிய நடையில் வெண்பாவால் அமைந்தது. 4 மனோன்மணியம் தமிழின் முதற் பாவடிவ நூல், நாடக நூல். இதற்கான சரியான விடை 1 2 4 சரி.
அடுத்த கேள்வி 87. திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர். அதற்கான சரியான விடை ஏ நம்மாழ்வார். நம்மாழ்வார் 12 ஆழ்வார்கள், வைணவ சமயத்தில் உள்ள முக்கியமான நூல். அதில் எழுதின ஆழ்வார்கள் சொல்லக்கூடியதில் நம்மாழ்வார் வருவார். அதற்கான திருவிருத்தம் சொல்லக்கூடிய நூலை எழுதினவர் நம்மாழ்வார். 88. திருக்கேதார பதிகத்தை பாடியவர் யார்? இதற்கான சரியான விடை சி சுந்தரர். 89. மார்கழி திங்களில் திருமால் கோவில்களிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல். இதற்கான சரியான விடை திருப்பாவை. திருப்பாவைன்னு சொல்லக்கூடிய நூலை எழுதுனது யாருன்னா ஆண்டாள். 90. கேள்வி 90. tamil பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்கு உரியவர் யார்? இதற்கான சரியான விடை சி தேவநேய பாவாணர். 91. திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே tamil பயிலத் தொடங்கினேன் என்று கூறியவர் யார்? சரியான விடை சி காந்தியடிகள். இது நிறைய தடவை கேட்டிருக்காங்க இந்த கேள்வி. 92. தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர். இதற்கான சரியான விடை பி உவமை கவிஞர் சுரதா. 93. பகுத்தறிவு கவிஞர் என புகழப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை பி உடுமலை நாராயணகவி. 94. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்று tamil வாழ்த்து பாடலை பாடியவர். இதற்கான சரியான விடை சி பாவேந்தர் பாரதிதாசன். கேள்வி 95. திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது. சரியான விடை டி 4 அடி உயரத்தில். 96. சரியானவற்றை பொறுத்துக. அட்சராபியாசம் என்பது எழுத்து பயிற்சி. அடுத்தது வித்யாபியாசம் கல்வி பயிற்சி, வித்யாரம்பம் கல்வி தொடக்கம். அடுத்தது சீதாள பத்திரம் தாளை மடல். 3 2 4 1 சரியான விடை. 97. எனக்கு வறுமை உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறிய தமிழறிஞர் பி தேவநேய பாவாணர். இது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. 98. படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சியோடு வெளிப்படுத்தும் வடிவம். சரியான விடை கவிதை. கவிதையில தான் தன் உணர்ச்சிகளை கூடுதலாக சொல்லுவாங்க.
99 தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் டேஷ், பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் டேஷ் முறையே. இதெல்லாம் டி சரியான விடை டி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், உடுமலை நாராயண கவி. அதாவது மக்கள் கவிஞர் சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடியது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், பகுத்தறிவு கவிராயர்னு அழைக்கப்படக்கூடியது உடுமலை நாராயண கவி. அடுத்தது 100வது கேள்வி, தவறான தொடரை தேர்ந்தெடுக்க. இதிலான தவறான தொடர் எதுனா பி இந்தியாவின் முதல் பொது நூலகம் மும்பை நடுவண் நூலகமாகும். இது தவறான விடை. நன்றி. TNPSC தொடர்பான அனைத்து வீடியோக்களும் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயனடையுங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.